தன் எல்லைகளை விஸ்தாரமாக்குகிற ஆவி. எத்தனை சபைகள் மற்ற சபைகளுக்கு போகிறவர்களை கொள்ளையடிக்கிறார்கள் என்று. பிழையான சபைக்கு, ஒரு கள்ள சபைக்கு போகிறவர்களை நாம் காப்பாற்றுவது வேறு. அப்படிப்பட்டவர்களை பார்த்து அந்த சபைக்கு போக வேண்டாம், வேறு சபைக்கு போங்கள் என்று சொல்லத்தான் வேண்டும். மற்றபடி ஒரு சாதாரண நல்ல ஒரு சபைக்கு போகிறவர்களை இன்னொரு சபைக்கு போகிற கிறிஸ்தவர்கள் ஏன் வரவழைக்க வேண்டும்? எங்கள் சபையிலே குறைகள் இல்லையா? எங்களுடைய ஒரு சபை விசுவாசி அப்படி ஒரு சபைக்கு போகிற ஒரு விசுவாசியை பார்த்து எங்கள் சபைக்கு வந்து பாருங்கள் என்று ஏன் சொல்ல வேண்டும்? இன்னொரு சபைக்கு போகிறவர்கள் இந்த சபையிலே நடக்கிற ஆராதனையை ஏன் பார்க்க வேண்டும்? யாராவது அப்படி செய்து கொண்டிருந்தால் நீங்கள் உடனே நிறுத்த வேண்டும். காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு அது வேறு. எங்களுக்கு எங்கள் சபை மேலே பாசம், அன்பு, பெருமை, அதாவது நல்ல விதமான பெருமை இருக்கட்டும். அப்போ இன்னொரு சபைக்கு போகிறவர்களை நாங்கள் இங்கே அழைக்க கூடாது.